இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே தாம் சொன்ன ஒவ்வொன்றையும் நம் வாழ்க்கையில் நிறைவேற்ற வல்லவர் என்பதை விசுவாசிக்கிற விசுவாசத்தை நமக்குள் உருவாக்குவாராக. கண்கள் முடிச்சு ஆண்டவர் சொன்ன எல்லா நல்வார்த்தையும் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக உம்முடைய வல்லக்கரம் எங்கள் மேல் பலமாய் அமர்வதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் புத்தகம் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையாகிலும் தவறி போகவில்லை. அன்பானவர்களே, நன்றாக கவனிங்க. மோசேயை கொண்டு தேவன் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வைத்தார். இங்கே சொல்லப்படுகிறது, தேவன் மோசேயை கொண்டு சொன்ன நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒன்றாகிலும் தவறி போகாதபடிக்கு. எப்பொழுதும் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவராக விளங்கப்படுகிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு தீமையான வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம், எவ்வளவு சாபமான வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம், அதில் அநேகங்கள் ஹல்லேலூயா நிறைவேறாமலே போயிருக்கலாம். ஆனால் தேவன் நமக்கு சொன்ன ஒவ்வொரு நல்வார்த்தையும் தேவன் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அருளின எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. தேவன் சொன்ன நல்வார்த்தைகளை நிறைவேற்றும்படியாக. ஹல்லேலூயா. அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்முடைய குமாரனை கொடுப்பதற்கு கூட உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்றால் அவர் சொன்ன நல்வார்த்தைகள் நம் வாழ்வில் நிறைவேற வேண்டும். அவர் கொடுத்த நன்மையான வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்வில் நிறைவேற வேண்டும். சாபங்கள் நிறைவேறுதோ இல்லையோ தெரியாது, தேவன் எதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொன்னால் நல்வார்த்தைகளை நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இதை நாம் நம் வாழ்வில் ருசி பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, தேவன் சொன்ன நல்வார்த்தைகள் ஒன்றுமே நம்முடைய வாழ்க்கையில தவறி போகாது. ஹல்லேலூயா. தீமையானவைகளே சில வேளைகள் நம் வாழ்வில் நிறைவேறும் பொழுது எப்படி நன்மையானது தவறி போகும்? தேவன் சொல்றார், பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது நான் வார்த்தையினால் சொன்ன ஒவ்வொரு நல் வார்த்தைகளையும் என் குமாரனுடைய கிரியைகள் நான் உங்கள் வாழ்க்கையில் முடித்து வைத்திருக்கிறேன். அதை நீங்கள் பெற்று அனுபவிப்பதற்கு ஹல்லேலூயா உற்சாகமுடையவர்களாக, மன ரம்மியமுடையவர்களாக, எப்பொழுதும் ஜெபத்தில் விழித்திருக்கிறவர்களாக, எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவர்களாக, ஹல்லேலூயா, எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில தேவன் சொன்ன நல் வார்த்தைகள் நிறைவேறும் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தைகளை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் என்னை குறித்து என்ன நல் வார்த்தைகளை சொல்லி வைத்திருக்கிறார்? தேவன் என்னை குறித்து என்ன நன்மையான நினைவுகளை நினைத்திருக்கிறார்? உங்கள் நினைவுகள் அல்ல என்னுடைய நினைவுகள், உங்கள் வழிகள் அல்ல என்னுடைய வழிகள் என்று சொன்ன தேவன். நாம் நம்முடைய வழிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது, நம்முடைய நினைவுகளை நாம் இருக்கும் பொழுது, அவர் சொன்ன நல் வார்த்தைகள் நம் வாழ்வில் நிறைவேறுவது எப்படி? இன்றைக்கு நம்முடைய நினைவுகளை விட்டு வெளியே வருவோம், நம்முடைய எண்ணங்களை விட்டு வெளியே வருவோம். ஹல்லேலூயா. தேவன் சொன்ன நல் வார்த்தைகளை நம் வாயில் வைத்து பேசுவோம். தேவன் சொன்ன நல் வார்த்தைகளுக்காக ஜெபத்தில் உபவாசத்தில் ஆயத்தப்படுவோம். நிச்சயமாய் தேவன் சொன்ன ஒவ்வொரு நல் வார்த்தைகளும் நம் வாழ்வில் நிச்சயமாய் நிறைவேறியே தீரும். ஹல்லேலூயா. கண்களை முடிச்சோம். ஆண்டு நல் வார்த்தைகள் என் வாழ்க்கையில் நிறைவேறும் வரை அந்த வார்த்தைகளை என் மனதில் வைத்து தியானித்து அந்த வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிறேன். நீர் சொன்ன ஒவ்வொரு நல் வார்த்தைகளையும் என் வாழ்வில் நிறைவேற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.